மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பெருமதிப்பிற்குரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து தன்னுடைய வரவேற்பினை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நேரடியாக பார்க்கிறோம். மதிப்பிற்குரிய கரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்தார்கள். கரூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமாநிலையூர் புதிய பேருந்து நிலையத்தை இப்போது திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை பல்வேறு அடுக்கிலான கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அட்மின் பிளாக், ஹாரிசான்டல் பே, இடது பே, மிடில் பே, வலது பே என மொத்தம் எண்பத்து இரண்டு.